அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மேச ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, இந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நெருக்கடியான பல விதமான கஷ்டத்துல இருந்து நீங்க சுலபமாக வெளிவருவீங்க. வேலை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், மன நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கலாம். நீங்க இழந்த பணம், சொத்து உங்களுடைய மரியாதையை திருப்பி தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும். சந்தோஷம் இரட்டிப்பாகும். தினமும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுப்பதும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், சப்தஸ்தானத்தில் செவ்வாய் புதன், லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவது உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வருவது இன்னும் நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த காலகட்டம் எல்லா காரியங்களுமே அனுகூலமாகும். முக்கிய நபர்களுடைய சந்திப்பு, அவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உடல் ஆரோக்கியம் பெறக்கூடியதாகவும் இருக்கு. மனதில் தைரியம் கூடும். சுய முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. எதிரில் வந்து தோன்றக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. வியாபார தொடர்பான செலவு உங்களுக்கு வார இறுதியில கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகக்கூடியதாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகளால் கல்வி பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் உங்களுக்கு மரியாதை கூடக்கூடியதாகும். பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகக்கூடியதாகும். கலைத்துறையில் நீண்ட செலவு உங்களுக்கு உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உங்களுடைய காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம்.
எளிதில் நீங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். நீங்கள் உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமாக பண செலவுகள் ஏற்படலாம். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில் இருக்கு. மங்களகரமான காரியங்கள் நடக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறலாம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் ஆகியோரின் ஒத்துழைப்பால் உங்களுக்கு அகம் மகிழக்கூடிய வகையில் இருக்கு. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய அதிக உழைப்பு உங்களுக்கு தேவைப்படலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு நாட்டம் ஏற்படும். உயர் ரக வாகனங்கள் வாங்கக்கூடியதாகவும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் விரும்பிய பொருட்களை எல்லாம் வீடு வந்து சேரக்கூடியதாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். மக்கள் சேவையில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயம் காண்பாங்க. இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சிலருக்கு பணி நிமித்தமான வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். மதிப்புமிக்க மனிதர்களுடைய நட்பால உங்களுக்கு அரசு பணியாளர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பெண்கள் தங்களுடைய தொழிலை குறித்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் மந்தமாக காணக்கூடியதாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதங்கள் ஏற்படலாம். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படும். இந்த காலகட்டம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையே தரக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியிருக்கும். குடும்பத்திற்காக கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு எதிலுமே ஈடுபடுவதை நீங்கள் தவிர்ப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கு. பரிகாரமாக சுவாமிமலை முருகனை வணங்கி வர உங்களுடைய காரிய வெற்றி உண்டாகும். கவலைகள் தீரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த இனங்களில் இருந்து தன வருவாய் உங்களுக்கு தாராளமாக இருக்குது. அனாவசியமான பொருட்களை யாரிடமும் வாங்கக்கூடாது. அரசு பணியாளர்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பால் வீட்டில் அமைதி நிலவக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
உடல் அமைப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அக்கறை கூடுதலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. பிறமொழி பேசும் பெண்களின் நட்பால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பாசமும் பெருக்கக்கூடியதாகவும் புத்தி சாதுரியத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலை சீராகக்கூடியதாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எங்களுடைய திட்டங்களில் முதலீடு செய்வது நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான நன்மை தீமைகள் திறந்த ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணம் உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளை தரக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் சேரக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு வீடு, மனை, நிலம் வாங்கக்கூடிய பல்வேறு விதத்தில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு முடிவுகளையும் எடுப்பதற்கு முன்பு கவனமாக நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். நீண்ட காலமாக உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு அந்தந்த ஆசை நிறைவேறலாம். சிலருக்கு மூத்தையார்களுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடியதாகும். வாரத்தில் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் மிகப்பெரிய எளிதாக சமாளித்து விடக்கூடியதாகவும் சில நல்ல செய்திகள் உங்களுக்கு தே தேங்கி வரக்கூடியதாக இருக்குது. அன்புக்குரியவர்களுடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வருவதும் நரசிம்மரை வழிபட்டு வருவதும் நல்ல பல மாற்றங்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணத்தில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி மனதார வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.